அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ மன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது தோழர்கள், அவர்களை பின்பற்றியவர்கள், மறுமை நாள் வரை யாரெல்லாம் பின்பற்றி இருக்கிறார்களோ அத்தகைய நல்லடியார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே நல்ல விடயங்கள் செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்தால் அதனை நினைத்து சந்தோஷப்படுவான். அந்த நன்மைகள் செய்வதற்கான சந்தர்ப்பங்கள் இழக்கப்படுகின்ற பொழுது இழக்கின்ற பொழுது அதனை நினைத்து கவலைப்படுவான். இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய இயற்கை தன்மை. அல்லாஹு தாலா இரவு முழுக்க நின்று வணங்குவதற்குரிய சந்தர்ப்பம், பகல் முழுக்க குர்ஆன் ஓதுவதற்குரிய சந்தர்ப்பம், அல்லாஹுவை தினமும் வாழுகின்ற பொழுது எப்பொழுதும் அல்லாஹுவை நினைக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு ரமதான் மாதத்திலே தந்து வைத்திருந்தான். அந்த ரமதான் மாதம் எங்களை விட்டும் சென்று விட்டது. இந்த சென்ற ரமதானிலே, ரமதான் சென்றதன் பின்னால் அந்த ரமதானிலே பெற்ற பாடங்கள் எங்களது வாழ்க்கையை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். ரமதான் வந்தது போனது என்று இல்லாமல் எங்களது உள்ளத்திலே அந்த ரமதானுடைய தாக்கம் தொடர்ந்து இருக்க வேண்டும். அப்படி இருக்குமாக இருந்தால்தான் உண்மையில் ரமதான் எங்கள் மீது ஒரு தாக்கத்தை விளைவித்திருக்கின்றது, அந்த ரமதான் மூலம் நாங்கள் பிரயோசனப்பட்டிருக்கின்றோம் என்பதற்கு அர்த்தம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பேசுகின்ற பொழுது ஒரு சூறாவிலே அந்த பேசுகின்ற சூறாவை வைத்து நாங்கள் பல பிரயோசனங்களை அடைந்து கொள்கின்றோம். அந்த சூறாவிலே அல்லாஹு தஆலா ஒரு முஸ்லிம் ரமதானிலே பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன, இந்த ரமதானிலே அவன் பெற்ற பிரயோசனங்கள் என்ன என்பதை ஒரு சூறாவிலே சுருக்கமாக அல்லாஹு தாலாவோடு பேசுவதை நாங்கள் இங்கே பார்க்கிறோம். இது ரமதானுக்கும் பொருந்தும், ஏனைய விடயங்களுக்கும் பொருந்தும். அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சூரத்து ஷரஹிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களது உள்ளத்தை நாங்கள் விரிவுபடுத்தவில்லையா?
இந்த விரிவுபடுத்தல் என்றால் நல்ல விடயங்களுக்காக வேண்டி எங்களது உள்ளத்தை ஆசையூட்டல், நல்ல விடயங்களுக்காக வேண்டி எங்களை அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்ளல். ரமதான் வருகின்ற பொழுது அந்த ரமதானை நினைத்து நாங்கள் சந்தோஷப்படுவோம். சதக்கா கொடுப்பதற்குரிய சந்தர்ப்பம் கிடைத்தால் அதனை நினைத்து நாங்கள் சந்தோஷப்படுவோம். எந்த ஒரு நல்ல விடயம் இஸ்லாத்திலே காட்டப்பட்ட எந்த ஒரு நல்ல விடயம் செய்வதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்தாலும் அதனை நினைத்து நாங்கள் சஞ்சலப்படாமல், உள்ளம் இறுகாமல் நாங்கள் அதனை நினைத்து சந்தோஷப்பட்டு அல்லாஹு தாலாவை புகழுவோம். இப்படிப்பட்ட ஒரு தன்மை ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருக்கும் என்றால் அதற்கு இன்ஷிராஹ், அல்லாஹு தாலா அவனுடைய உள்ளத்தை விரிவுபடுத்தி விட்டான் என்பது அர்த்தம். இதனால் தான் இன்னொரு வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது, யாருக்கு அல்லாஹ் நலவை நாடி விட்டானோ, யாருக்கு அல்லாஹ் நலவை நாடி விட்டானோ அவனது உள்ளத்தை இஸ்லாத்தின்பால் விரிவுபடுத்துகின்றான் என்பதாக இன்னும் ஒரு வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அல்லாஹு தாலா தந்திருக்கின்ற பெரியதொரு நியமத்து தான் இந்த இன்ஷிராஹ் சத்ர், உள்ளத்தை விரிவுபடுத்துதல். இது அல்லாஹு தாலா ஒரு மனிதனை விரும்பினால் மாத்திரம்தான் இந்த விரிவுபடுத்தல் என்பது கிடைக்கும். அந்த வகையில் தான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை உலகத்தில் வாழுகின்ற பொழுது இரண்டு நிலைமைகள் தான் அவனுடைய வாழ்க்கை இருக்கும். இந்த இரண்டு நிலைமையையும் தவிர வேறு எந்த நிலைமையிலும் அவனது வாழ்க்கை திசை திரும்ப மாட்டாது. இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக ஒரு ஹதீஸிலே கூறுகின்ற பொழுது, அஜபன் லி அம்ரில் முஃமின், முஃமினுடைய செயற்பாடுகள் அவனது வேலை திட்டங்கள் எல்லாம் ஆச்சரியத்தை தருகின்றன. இன் அம்ரஹு குல்லஹு கைர், அவனுடைய எல்லா செயற்பாடுகளும் சிறப்புக்குரியது. முஸ்லிமுடைய மௌத் புறப்பிலிருந்து இறப்புரைக்குமான எல்லா செயற்பாடுகளும் சிறப்புக்குரியது. வலைஸ தாலிக லி அஹதின் இல்லா லில் முஃமின், இந்த தன்மை, இந்த எல்லா செயற்பாடுகளும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த தன்மை முஃமின்களை தவிர வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டாது. ஏனென்றால் இன் அசாபத்துஹு சர்ரா ஷக்கர ஃபகான கைரன் லஹ், அவனுக்கு ஏதாவது சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடைபெற்றால் பெருமை அடிக்க மாட்டான், தாம்பட்டம் அடிக்க மாட்டான். நான் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், நான் தான் செய்தேன், என்னால் தான் முடியும் என்கின்ற அந்த பெருமை வரமாட்டாது. அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துவான்.
அல்லாஹு தாலாவுக்கு நன்றி உள்ள அடியானாக மாறி மென்மேலும் அல்லாஹு தாலாவிடத்திலிருந்து சிறப்புகளை எதிர்பார்ப்பான். வைன் அசாபத்துஹு தர்ரா, ஒரு தீங்கு நடந்து விட்டால், மனிதன் என்றால் நலவும் நடக்கும் தீங்கு நடக்கும், இது இரண்டும் அல்லாஹு தாலாவிடம் இருந்து வருவது. ஒரு தீங்கு நடந்து விட்டால் சபர ஃபகான ஹைரன் லஹ், அவன் பொறுமையாக இருப்பான். அந்த பொறுமையாக இருப்பது அவனுக்கு சிறப்பாக அமைந்து விட்டது. ஒரு தீங்கு நடந்து விட்டால், தாங்க முடியாத ஒரு செயல் நடந்து விட்டது, இல்லை தாங்க முடியாத ஒரு காரியம் குடும்பத்தில் நடந்து விட்டது, அவன் தொழில் சென்று விட்டது, அல்லது ஏதாவது விபத்துக்கள் ஏற்பட்டு விட்டன, இது மனித வாழ்வின் இயல்பு. எதற்காக வேண்டி நாங்கள் தற்கொலை செய்து கொள்ள மாட்டோம், அடுத்தவரை தூற்ற மாட்டோம், அடுத்தவருக்கு எங்களுக்கு நடந்து விட்டது என்பதற்காக வேண்டி அடுத்தவருக்கு அநியாயம் செய்ய போக மாட்டோம். பொறுமையாக இருந்து அல்லாஹு தாலாவிடத்திலே உதவி தேடுவோம். இதுதான் ஒரு முஃமினுடைய நிலை. நலவு நடந்தாலும் அல்லாஹுவை நாங்கள் போற்றுவோம், புகழுவோம், நன்றி செலுத்துவோம். தீமை நடந்தாலும் பொறுமையாக இருப்போம், அல்லாஹு தாலாவிடம் நாங்கள் உதவி தேடுவோம். இதுதான் ஒரு முஃமினுடைய நிலை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக இந்த ஹதீஸிலே கூறி காட்டுகின்றார்கள். இந்த நிலை எப்பொழுது ஒரு மனிதனுக்கு வரும் என்றால், இந்த இரண்டு நிலையும் ஒரு மனிதனுக்கு எப்போது வரும் என்றால், அல்லாஹு தஆலா அவனது உள்ளத்தை விரிவுபடுத்தியிருந்தால் மாத்திரம். அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களது உள்ளத்தை நாங்கள் விரிவுபடுத்தவில்லையா? அல்லாஹ் விரிவுபடுத்தினால் மாத்திரம்தான் இந்த தன்மை ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே வரும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் வவதஅனா அன்க விஸ்ரக், வவதஅனா அன்க விஸ்ரக், உங்களை விட்டும் உங்களது பாரத்தை நாங்கள் இறக்கி வைத்தோம். பாரம் என்றால் அல்லாஹு தஆலா இங்கே கூற வருவது பாவங்கள். பாவங்கள். ரமதான் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹு தாலா எங்களது பாவங்களை இறக்குகிறான், எங்களது பாவங்களை எங்களை விட்டும் நீக்குகிறான். அந்த சுமையை எங்களை விட்டும் இறக்கி வைத்து எங்களுக்கு ஒரு இலகுவான ஒரு தன்மையை தருகின்றான். ஏனென்றால் நோயுள்ள ஒரு மனிதன், உடலிலே பல நோய்களை கொண்ட ஒரு மனிதன் சுதந்திரமாக செயல்பட முடியாது. பல இன்னல்களை பல இன்னல்களை முன்னோக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவன் தள்ளப்படுகிறான். சுதந்திரமாக ஒரு காரியத்தை செய்ய முடியாது. எதை செய்தாலும் ஒரு இடையிலே ஒரு சிக்கல் வரும், நோயுள்ள உடம்பாக இருந்தால். அது மாதிரிதான் நோயுள்ள ஒரு உள்ளமாக இருந்தால், பாவங்கள் நிறைந்த ஒரு உள்ளமாக இருந்தால் அமல் செய்வது மிக கடினமாக இருக்கும். அமல் செய்வது மிக கடினமாக இருக்கும். எனவே தான் அல்லாஹு தாலா வவதஅனா அன்க விஸ்ரக், இந்த ரமதான் மாதத்திலே உங்களது பாவங்களை நாங்கள் குறைக்கிறோம், உங்களது பாவங்களை நாங்கள் உங்களை விட்டு இறக்கி வைத்து இபாதத் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை உங்களுக்கு நாங்கள் இலகுவாக்கி தருகிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவிலே அழகாக சொல்லி காட்டுகின்றார். வரஃபஅனா லக திக்ரக் தொடராக சொல்லுகின்ற பொழுது, இவ்வாறு நாங்கள் தொடராக அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்துகின்ற கூட்டமாக, அல்லாஹுவை அடிபணிகின்ற கூட்டமாக நாங்கள் இருந்தால் எங்களது அந்தஸ்தை அல்லாஹு தாலா உயர்த்துகின்றான். சமூகத்திலே எங்களது அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்துகின்றான். ஏன் தெரியுமா? எங்களது உள்ளத்தை பொறுத்தவரையிலே அல்லாஹுடைய கையிலே இருக்கிறது. அவன் நாடினால் நினைத்தது போன்று திருப்பி விடுவான். அப்படி திருப்பி விடப்படுகின்ற அந்த உள்ளத்தின் அடிப்படையில் நாங்கள் செயற்படுகின்ற பொழுது அல்லாஹு தாலாவுக்கு பொருத்தமாக நாங்கள் நடந்தால் எங்களுடைய தரத்தை அல்லாஹு தாலா உயர்த்தி எல்லா மக்கள் மத்தியிலும் எல்லா மக்களுடைய உள்ளங்களிலும் இவரை பற்றி ஒரு நல்ல எண்ணத்தையே போடுகின்றான். நாங்கள் அல்லாஹுக்கு பொருத்தமாக நடந்தால், நாங்களாக நினைத்து நல்ல மனிதர்களாக வாழ முடியாது, நாங்களாக நினைத்து அந்த அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியாது. மாற்றமாக உள்ளங்களுக்கு சொந்தக்காரனான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு ஒருவரை பற்றிய சிந்தனையை, நல்ல சிந்தனையோ கெட்ட சிந்தனையை போடுவது இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எப்பொழுது நாங்கள் அல்லாஹ்வின் தூதருக்கும் அல்லாஹுக்கும் கட்டுப்பட்டு வாடுகின்றோமோ அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா எங்களது அந்தஸ்தை உயர்த்து உயர்த்தி மக்கள் மத்தியிலே நல்லதொரு பண்பை, நல்லதொரு பெயரை தருவான் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக விளங்கிக் கொள்கின்றோம். இதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா உயர்த்தினான். எந்த அளவுக்கு என்றால், அல்லாஹ்வின் பேர் கூறப்பட்டால் அதனோடு சேர்த்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயரும் கூறப்பட வேண்டும் என்கின்ற தரத்திற்கு அல்லாஹு தஆலா உயர்த்தினான். யார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேர் கேட்டு ஸலவாத்து சொல்லவில்லையோ அவர் நாசமடைந்து விட்டார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்தஸ்தை இந்த சமுதாயத்திலே உயர்த்தி வைத்திருக்கின்றார். எனவே இந்த ரமதான் தந்த இந்த சிறப்புகளை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ரமதான் வந்து முடிந்து செல்கின்ற பொழுது ஃபைதா ஃபரகத்த ஃபன்சப், ரமதான் வந்தது போனது என்று இல்லாமல் ஃபைதா ஃபரகத்த, நீங்கள் அந்த விஷயங்களை முடித்துக் கொண்டால் ஃபன்சப், நேராக நில்லுங்கள். ரமதான் வந்து செல்கின்ற பொழுது நாங்கள் தொழுதோம், குர்ஆன்களை ஓதினோம், சதக்காக்களை செய்தோம், நல்ல அமல்களை அதிகம் அதிகம் செய்தோம். ரமதான் வந்ததும் மூடி விட்டு போகும்படி இஸ்லாம் சொல்லவில்லை. அப்படியே ஆரம்பத்திலே செய்திருந்த பாவங்களை நாங்கள் மூடி வைத்திருந்தோம், ரமதான் முடிந்ததும் கண்டினியூ பண்ணுவோம் என்று இஸ்லாம் சொல்லவில்லை. இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள் செய்த அந்த நல்ல அமல்களில் தொடராக இருயுங்கள். நீங்கள் ரமதானில் செய்த அந்த நல்ல அமல்களில் தொடராக இருக்க வேண்டும். ஃபைதா ஃபரக்த ஃபன்சப், நீங்கள் அந்த நல்ல காரியங்களிலே உறுதியாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருப்பீர்கள் என்றால் தான் அல்லாஹு தாலாவுக்கு பொருந்தி அல்லாஹு தாலா பொருந்தி கொண்ட மக்களாக நீங்கள் ரமதானிலே வாழ்ந்திருக்கிறீர்கள் என்பதற்கு அர்த்தம். எனவே அப்படிப்பட்ட கூட்டத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை சேர்த்தருள்வானாக. இதனால் தான் எவர்கள் நல்ல அமல்கள் செய்து இந்த உலகத்திலே இருக்கிறார்களோ, குறிப்பாக குர்ஆனை ஓதி எவர்கள் இந்த உலகத்திலே அதிகம் அதிகமாக குர்ஆனை ஓதுகிறார்களோ அவர்களுக்கு சொல்லப்படும் மறுமை நாளையிலே இக்ரா இக்ரா வர்க் வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துன்யா, உலகத்திலே நீங்கள் எவ்வாறு குர்ஆனை அழகாக ஓதி மக்கள் மத்தியிலே இருந்தீர்களோ அதே போன்று ஓதுங்கள். மறுமை நாளையிலே அல்லாஹ் தஆலா சொல்லுவான், ஃபஇன்ன மன்சிலக இந்த ஆஹிரி ஆயத்தின் தக்ரவுஹா, உங்களுடைய அந்தஸ்து நீங்கள் கடைசியாக ஓதுகின்ற அந்த வசனத்தில் தான் இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆன் ஓதுகின்ற காரியை பார்த்து கூறுவான் என்பதாக ஹதீஸிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே சகோதரர்களே, நாங்கள் வாழுகின்ற இந்த கால பகுதியிலே அல்லாஹ் தந்திருக்கின்ற நியமத்துகளுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்ற மக்களாக வாழ வேண்டும். எங்களது உள்ளத்தை எப்பொழுதும் ஈமானிலே, உள்ளம் என்பது அடிக்கடி மாறக்கூடியது, நல்ல நண்பர்களோடு நாங்கள் கூடி வாழ வேண்டும். அடிக்கடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ, நபிகளோடு இருந்த பல வருடங்கள் சேவை செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக என்கின்ற துஆவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுவார்கள். யா முகல்லிபல் குலூப் சப்பித் குலூபனா அலா தீனிக், உள்ளங்களை மாற்றக்கூடியவனே, உள்ளங்களை திசை திருப்பக்கூடியவனே, எனது உள்ளத்தை இஸ்லாமிய மார்க்கத்திலே உறுதியாக வைத்து விடுவாயாக என்கின்ற துஆவை நபிகள் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு நாளைக்கு பல உடுத்தம் ஓதுவார்கள். ஏனென்றால் அவ்வளவு பயம் இருந்தது, ஈமானை விட்டும் எங்களது உள்ளம் திசை திரும்பி விடுமோ, இஸ்லாத்தை விட்டும் உள்ளம் திசை திரும்பி விடுமோ என்கின்ற பயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்ததென்றால் நாங்கள் எம்மாத்திரம். எங்களது செயற்பாடுகள், எங்களது இபாதத்துக்கள், எங்களது பழக்க வழக்கங்கள் இவையெல்லாம் இஸ்லாத்துக்கு உள்ளால் இருக்கிறதா என்பதை நாங்கள் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. இது போன்ற துஆக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இந்த யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக என்ற துஆவை அல்லாஹ்வுக்கு நாங்கள் மிகவும் நெருக்கமாக இருக்கின்ற சுஜூதிலே நாங்கள் கேட்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் அடிக்கடி இதனை ஞாபகப்படுத்தி இந்த இது போன்ற துஆக்களை கேட்டு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான மக்களாக நாங்கள் வாழ வேண்டும். எதுவரைக்கும் என்றால் அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வகும் மினஸ் சாஜிதீன், அல்லாஹ்வை நீங்கள் நினைவு கூறுங்கள், சுஜூது செய்கின்ற மக்களில் ஒருவராக நீங்களும் இருயுங்கள். வஅப்து ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். நீங்கள் அல்லாஹுவை வணங்குங்கள், எதுவரைக்கும் என்றால் மௌத்து வரைக்கும் நீங்கள் அல்லாஹுவை வணங்க வேண்டும். எனவே ரமதான் வந்தது, பிரயோசனப்பட்டவர்கள் பிரயோசனப்பட்டு கொண்டோம், வீணடித்தவர்கள் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த ரமதானிலே பெற்ற பாடத்தை எங்கள் வாழ்க்கை முழுக்க நாங்கள் பின்பற்ற வேண்டிய, எடுத்து நடக்க வேண்டிய மக்களாக நாங்கள் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானிலே பொருந்தி கொண்ட மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.